வங்கக்கடலில் ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வங்கக்கடலில் ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. வங்கக்கடலில் ஒடிஷா, மேற்கு வங்க கடற்கரை பகுதிகளுக்கு அப்பால் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஷெலினா வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஷெலினா, கூடுதல் விவரங்கள்.
வடமேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் வடக்கு ஒடிசா மேற்கு வங்க வளிமண்டல சுழற்சி என்பது நிலவி வருகிறது. இதன் காரணமாக குறிப்பாக வங்கக்கடலில் வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், அதற்காக வடமேற்கு வங்கக்கடல் மற்றும் ஒடிசா மேற்கு வங்க கடற்கரை பகுதிகளுக்கு அப்பால் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்களில், அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அதற்கு பிறகாக இருபத்தி ஏழாம் தேதி வாக்கில் மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசா அதனை ஒட்டியிருக்கக்கூடிய வங்கக்கடலோர பகுதிகளில் அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதற்கு பிறகாக இரண்டு நாட்களுக்கு மேல் மேற்கு வங்கம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய ஒடிசா கடற்கரையை ஒட்டி இது நகரக்கூடும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கில் வங்கக்கடலோர பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாகவும், இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் கடலோர மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழைக்கும் ஓரிரு மாவட்டங்களில் மட்டும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஷெலினா.